இன்றைய Serial Review and Analysis ஆனது 20ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை உள்ள Serial Review and Analysis களை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். பொங்கல் எப்படியோ கிழக்கு நோக்கி பொங்கியது. ஆனால் வயிறறிஞ்சு பொங்குவருக்கோ கோணலாகத்தான் போகும். தெய்வத்தின் சந்நிதியிலும் பாவம் செய்ய நினைப்போரை தெய்வம் என்னென்று டீல் பண்ணும்? தெய்வம் இறங்கும் குருக்களையே பணத்திற்கு வாங்கத் துணிந்தோரினை என்னென்று தெய்வம் மன்னிக்கும்? குறி சொன்னவர் உண்மைகளைச் சொல்வதனால் இன்றும் தமிழால் ஜனாமாவிற்கு கெட்டது நடக்கும் என்று சொன்னதால் கலங்கி நின்ற Tamil. ஆனால் ஆறுதல் கூறிய ஜனாமா. விருப்பமில்லாத சிபி தமிழை வீட்டை விட்டு கலைத்தான். மீனா எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று தமிழை ஒரு வழி பண்ணினா. மனமுடைந்தாள் Tamil. எவ்வளவிற்குத்தான் அவள் பொறுப்பாள்? வீட்டை விட்டு வெளியே போனாள். வீடு சுடுகாடாகியது. சிபி நிலை தடுமாறினான். ஜனாமா சக்தி இழந்தா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கோயிலில் குறி சொன்னவரில் தெய்வம் உண்மையாக இறங்கியது. இதனை வேடிக்கை என்றும் பொய் என்றும் நம்பாதோருக்கு தெய்வம் கொடுக்கும் சோதனை. ஜனாமாவிற்கு தமிழால் கெட்டது நடக்கும் என்று கூறியதனை வேத வாக்காக ஊரே நம்புகையிலே உலகமே நம்பினாலும் தான் நம்ப மாட்டேன் என்று ஜனாமா கூறியது பெருமையாக Tamil நம்பினாலும் சிபியின் வார்த்தைகளும் அவளின் அத்தை மீனாவின் வார்த்தைகளும் அவளை துடிதுடிக்க வைத்தன. காலை விடிந்தது. ஜனாமா தமிழை தேடினா. ஆனால் தமிழும் இல்லை, தமிழின் குடும்பமும் இல்லை. இனி மீண்டும் வரமாட்டேன் என்று உறுதி பூண்டவளாய் Tamil வழிகிட்டாள் வீட்டினை விட்டு. குறி சொன்னவர் முற்றுமுழுதாகச் சொல்லவில்லைதான். இது ஜனாமாவின் சொத்து, அதன் பின்பு சிபியின் சொத்து, அத்துடன் அந்தச் சொத்திற்கு வாய்பிளந்து நிற்கும் வாரிசுக்கள். இப்படி இருக்கையில் தமிழேன் தனது வாழ்க்கையினை தியாகம் செய்து இவர்களையும் அவர்களது சொத்தையும் காப்பாற்ற வேண்டும். சிபி ஒரு நாளும் தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று எத்தனை தரம் சொல்லியிருப்பான் நேரடியாக தமிழிடம். அவளும் எத்தனை முறைதான் சிபி சொல்வதனை கணக்கெடுக்காத மாதிரி தன்னை சுதாகரித்தவாய் பொய்யான புன்முறுவலுடன் தன்னையே ஏமாற்றிக் கொண்டிருப்பாள். இன்றோ சிபி சொன்னதும் கோவிலில் வைத்து அறுத்துறுத்து மீனா சொன்னதும் எவ்வளவிற்கு தமிழை தாக்கியிருக்கும். அவளது சிறிய இதயமானது எத்தனையைத்தான் தாங்கி நிற்கும். போதுமடா சாமி என்று உங்களுடன் வாழ்ந்த இந்த நரக வாழ்க்கையானது போதுமென்று விலகினாள் Tamil தான் போட்டு வந்த உடுபுடவையுடன். தாலியுடன் போகின்றாளா, இல்லை அதையும் கழற்றி வைத்து விட்டு சென்றாளோ தெரியவில்லை. இனி தெரியும்.
மனதினிலே மற்றவர்களுக்கு துரோகம் நினைக்காதவள் மானத்தினை விட்டு எவ்வளவிற்குத்தான் பொறுத்திருப்பாள். ஜனாமாவிற்கு தனது தாய் விஷயத்தில் பொய் சொல்லிவிட்டேனே என்ற உறுத்தல்தான் தமிழுக்கு. இதனால் தான் ஜனாமாவிற்கு துரோகம் செய்வேனோ என்று அச்சம் அவளுக்கு. தமிழுக்கோ அவர்கள் கூறும் வார்த்தைகளும் வலித்தன, வாழ்க்கையும் வலித்தது. கனவு காணாதே Tamil, ஒரு நாளும் உன்னுடன் வாழமாட்டேன் என்று எத்தனை தரம் சிபி சொல்லியிருப்பான். தமிழை விட்டுவிடாதே, அவளின் மாங்கல்யந்தான் உன்னை இதுவரைக்கும் காப்பாற்றி இருக்கின்றது என்று கூறிய நல்ல வார்த்தைகள் ஒருத்தருக்கும் விளங்கவில்லை. இப்போது வாய்கூசாமல் தமிழை துரத்தினான் சிபி. அத்துடன் உன்னை அழிக்க 1000 பேர் இருக்கின்றார்கள், நீ கட்டிய மாங்கல்யம்தான் உனக்கு காவல் என்று சாமியாடி சொன்னது ஒருவரின் காதிலும் ஏறவில்லை போலும். Tamil போய்விட்டாள், லக்ஷ்மி வீட்டை விட்டு போய்விட்டது. இனித்தான் இவர்கள் அனைவரும் இருளை காண்பார்கள். இருளின் பயம் என்னென்று இனித்தான் புரியும். அழிவினை காண்பார்கள். இனி நான் வரமாட்டேன் என்று உண்மையாகச் சொன்னால் Tamil என்பது இன்னமும் நம்ப முடியாமல் இருக்கின்றது. விடிந்தால் தெரியுந்தானே. இனி சாமியாடியனை அடுத்த வருஷம் பொங்கலின் பின்புதான் சந்திப்பார்கள். அப்போ அனைவரும் சந்திக்கு வந்து விடுவார்கள். பெருமையுடன் நின்ற ஜனாமா குடும்பம் அனைத்தையும் இழந்து நிற்கும். கணேசனின் குள்ளப்புத்தியானது அப்பவும் மீனாவிற்கு விளங்குமா? இப்போ உரத்து கதை கட்டும் பார்ப்போம் இவர்கள். கணேசனின் முன்னால் தண்ணிக்கும் கைகட்டி நிற்கப் போகும் மீனா. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.